ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஜாதிக்காய் வச்சு ஊறுகாய் செய்ய போகிறோங்க. இது பார்த்திங்கன்னா கேரளாவில் தான் ரொம்ப ஃபேமஸ்ஸு. அவ்வளோதாங்க. இது நல்லா பழுத்த பழமாக இருந்ததுன்னா அதுவே தானாக இது உடையும். இப்போ வந்து காயாக இருக்கிறதுனால நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் நல்லா கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிங்கன்னா டக்குன்னு அழகாக ஓப்பன் ஆகிடுங்க. இதுதான் நம்ம வாங்குவோம் இல்லைங்களா ஜாதிக்காய், அதுதான் இது. இது மேல் தோல் வரும்போது தான் நல்லா பழுத்து வரும்போது தான் இது மேலே வந்து ஜாதி பத்திரின்ற ஒரு பூ மாதிரி வரும். அதுதாங்க தனித்தனியாக விற்பாங்க. இப்போ நம்மளுக்கு தேவை இது மட்டும்தான். இதை மாதிரி நம்ம எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு இந்த விதையை எடுத்துடலாம். இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா அதனுள்ள உள்ளே இருந்த விதை. இது மேலே நல்லா கொஞ்சம் முத்துச்சுன்னா இது பாருங்கள், இந்த பூ தான் வந்து ஜாதி பத்திரின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த பூவு. அதுக்கப்புறம் இந்த விதை பார்த்தீங்கன்னா ஜாதிக்கான்னு சொல்லுவாங்களா அதுங்க. இது நிறைய மருத்துவ குணம் உள்ளது. நீங்கள் இந்த விதையெல்லாம் வீணாக்காமல் காய வச்சு வச்சுக்கோங்க. நம்ம வந்து நான்வெஜ் செய்யும்போது கொஞ்சம் பவுட்ரு பண்ணி போட்டுக்கலாம். குழந்தைங்களுக்கு இழைச்சி வாயில் போட்டிங்கன்னா ஒரு வயிற்றால போச்சு, அதுக்கெலாம் வந்து நல்ல மருத்துவ குணங்க இது. இப்போ இது மேலே இருக்கிற தோலை எடுத்துக்கலாங்க. தோல் வந்து அது இருந்ததுன்னா கொஞ்சம் லைட்டாக கசப்பு தன்மை மாதிரி இருக்கும். அவ்வளோதாங்க. இது மாதிரி நீங்கள் தோலை எடுத்துக்கணும். தோலை எடுத்துட்டு உங்களுக்கு என்ன சைஸில் வேணுமோ அது மாதிரி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம எடுத்து சாப்பிட்ற அளவுக்கு இது மாதிரி ஒரு பீஸை வந்து 3 அளவுக்கு நம்ம கட் பண்ணிக்கலாங்க. இந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ எல்லாத்தையுமே நம்ம தோல் எடுத்துகிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேங்க. தோல்லாம் சீவி வச்சுங்க. இப்போ தோல் சீவினதுக்கு அப்புறம் இப்படி இருக்குது. இப்போ வந்து லைட்டாக இதை வேக வச்சுக்கலாம் வாங்க. இப்போ தண்ணி பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொதிக்க வச்சு வச்சுருக்கேங்க. இப்போ லைட்டாக இதை அரை வேக்காடு நம்ம வேக வைக்கணும். இப்போ வந்து நான் அந்த ஷேப்பில் வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்குறேங்க. இப்போ நீங்கள் பொடி பொடியாக கட் பண்ணால் கூட நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இது எடுத்து சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் இந்த ஷேப்பில் நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது கலர் ஏன் அப்படி இருக்குதுன்னா பறித்து 2 நாள் 3 நாள் ஆயிடுச்சுங்க. அதனால தான் அப்படி இருக்குது. டைரெக்டாக அப்படியே பறித்து செடியிலேருந்து பறித்து போட்டிங்கன்னா கலர் வந்து இந்த அளவுக்கு மாறாது. சும்மா ஒரு அரை வேக்காடு வெந்தால் போதுங்க. இந்த அளவுக்கு தண்ணி வச்சா போதும். ரொம்ப தண்ணி அதிகமாக வச்சு வேஸ்ட் பண்ண தேவையில்ல. இப்போ நம்ம எடுத்துக்கிற ஜாதிக்காய் பார்த்திங்கன்னா 1 கிலோ ஜாதிக்காய் எடுத்துருக்குறேங்க நான். இப்போ அதுக்கு ஒரு 50 கிராம் கடுகு சேர்த்தா போதும். ஜீரகம் பார்த்திங்கன்னா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்குங்க. கேரளா பக்கம்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மசாலா சேர்க்க மாட்டாங்க. அவங்க பார்த்திங்கன்னா வெறும் கடுகு வெந்தயம் மட்டும்தான் சேர்ப்பாங்க. ஆனால் இந்த சேர்த்து நீங்கள் செய்யும்போது நம்ம பக்கத்துடைய சுவையோடு நல்லா சூப்பராக இருக்கும். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்குங்க. வெந்தயம் பார்த்திங்கன்னா ஒரு 25 கிராம் வெந்தயம் சேர்த்துக்குங்க.
சோம்பு ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்குங்க. அவ்வளோதாங்க. இதை அப்படியே அரைச்சின்னு வர வேண்டியது தான். இப்போ நம்ம எதுவும் வறுக்கலை, அப்படியே தான் நம்ம சேர்க்க போகிறோம். இதை வந்து இப்போ நம்ம அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம அரைச்சிக்கணும். இது அப்படியே இருக்கட்டுங்க. நம்ம வேக வச்ச ஜாதிக்காய் வெந்துடுதான்னு பார்த்துக்கலாம். ரொம்ப குழைய வேக வைக்கக்கூடாதுங்க. கொஞ்சம் ஒரு 3/4 பாகம் வெந்தால் போதும். இந்த பாருங்கள், அழகாக இந்த குச்சி இறங்குற அளவுக்கு வெந்தால் போதும். நம்ம இப்போ நிறுத்திடலாம். ஏன்னா நம்ம வேக வச்சு சேர்க்கும்போது மசாலா நல்லா ஊறும். அதே பார்த்திங்கன்னா பச்சையாகவும் செய்கிறவங்க இருக்கிறாங்க, அது ஊறுறதுக்கு ரொம்ப நாள் ஆகுங்க. இந்த மாதிரி வேக வச்சு செய்யும்போது எல்லாமே அதில் நம்ம போடுற ஸ்பைசி ஐட்டம் எல்லாமே நல்லா சூப்பராக இறங்கிடும். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம கேஸ் ஆஃப் அவ்வளோதாங்க. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து தண்ணி வடித்து எடுத்துக்கலாம். இப்போ தண்ணி வடித்து எடுத்துக்கணுங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஊறுகாய்க்கு நம்ம தாளிப்பு போட்டுக்கலாம். இப்போ கேஸில் வந்து ஒரு பாத்திரம் வச்சுக்கணுங்க. இப்போ நான் 200 ml வந்து பார்த்திங்கன்னா இது 200 பிடிக்கிற கிளாஸு, 200 ml நல்லெண்ணெய் சேர்க்குறேங்க. நான் ஊறுகாய்க்கு கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் சேர்த்தா தான் நல்லா சூப்பராக இருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சிடுத்துங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். நம்ம முன்னாடியே கடுகு வந்து பவுடராக ஆக்கியாச்சு. இருந்தாலும் கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லா கடுகு பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும் தாளிப்பில். அதனால் இப்போ நம்ம கடுகு சேர்த்தாச்சுங்க. நல்லா கடுகு இப்போ பொரியுது பாருங்கள். இந்த டைமில் கேஸை வந்து லோவாக ஆக்கிடுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த பொடியை அதில் சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயில் நல்லெண்ணன்றதுனால நல்லா நமக்கு எண்ணெய் வந்து நல்லா பொங்குது. அது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்குங்க. ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், கார மிளகாத்தூள் பார்த்திங்கன்னா நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க. நான் கொஞ்சம் கூடுதலாகவே சேர்க்குறேன். ஊறுகாய்னாலே கொஞ்சம் காரமாக செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம அவிச்சு வச்சுருக்கிற ஜாதிக்காவை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ஊறுகாய்க்கு தகுந்த உப்பு சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சம் மிளகாத்தூள் பத்தலைங்க, பார்க்கும்போதே கலராக இல்லை, அதனால் நம்ம சேர்த்துக்கலாம். ஊறுகாவுக்கெல்லாம் காரம் உப்பு வந்து கொஞ்சம் உரப்பாக இருந்தால் தான் ஊறுகாய் நல்லாயிருக்கும். நமக்கு மிளகாத்தூள் எவ்வளோ தேவைன்னு சொல்லிட்டு ஊறுகாயை பார்க்கும்போதே தெரியுங்க. கொஞ்சம் இந்த மாதிரி சவ சவன்னு இருக்கும்போது நம்ம கரெக்டான அளவுக்கு நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கிறோன்னு தெரியும். பாருங்கள், முன்னாடி வந்து கலர் வந்து எல்லோவாக இருந்தது, இப்போ மிளகாத்தூள் சேர்த்ததும் கரெக்டான அளவில் இருக்குது பாருங்கள். அதே தாங்க. இப்போ நம்ம வந்து கேஸை ஆஃப் பண்ணிடலாம்.
அவ்வளோதாங்க, எல்லாமே ரெடி ஆகிடுது. இப்போ பாருங்கள், இந்த நம்ம அடியில் பாருங்கள் எண்ணெய் நல்லாவே நிறையாவே இருக்குது. இப்போ ஊற ஊற கரெக்டாக ஆகிடும். கொஞ்சமாக வினிகர் சேர்த்து வச்சுக்கலாங்க. அப்படி இல்லைன்னா நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் தான் சேர்க்கணும். அப்படி இல்லைன்னா ஒரு 2 எலுமிச்சை பழத்தோடைய ஜூஸ் எடுத்து ஆறுனதுக்கு அப்புறம் கலந்து விட்டுட்டு நீங்கள் ஜாரில் போட்டு வச்சுட்டிங்கன்னா ஒரு வருஷத்துக்கு கூட கெட்டு போகாதுங்க. இந்த ஜாதிக்காய் ஊறுகாய் வந்து ரொம்ப நல்லது. நிறைய உடம்பு சரியில்லாதவங்களாம் நம்ம பார்த்திங்கன்னா ஜுரம்லாம் அடிச்சுன்னா இந்த ஊறுகாய் எடுத்து சாப்பிட்டிங்கன்னா நம்ம வயிற்றுல இருக்கிற எல்லா பிரச்சனையும் தீர்ந்து போயிடுங்க. அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் உள்ள ஒரு ஜாதிக்காய் இது. கண்டிப்பாக உங்களுக்கு கிடச்சின்னா இந்த டிஷ்ஷை வந்து செஞ்சு பாருங்கள். அவ்வளோதாங்க, சுவையான சூப்பரான ஒரு ஜாதிக்காய் ஊறுகாய் ரெடி பண்ணியாச்சு. இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா Mann vaasam சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.